Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ஹாப்பியாக இருக்கோம். நீங்களும் ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlog வந்து நான் வியாழக்கிழமை ஈவினிங் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அன்னைக்கு கிருத்திகை அப்படின்றதுனால வீட்டில் குட்டியாக ஒரு பூஜை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கிருத்திகை அப்படின்னாவே நாங்கள் எப்போவுமே பழனிக்கு தான் போவோம். கிருத்திகை அன்னைக்கு விடியற் காலையில் கிளம்புனோம்னா ஒரு 7 மணி பக்கமாக கோவிலுக்கு போயிடுவோம். அப்புறம் மேலே மலைக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மறுபடியும் மதியம் ஒரு 3 மணி பக்கமாக வீட்டுக்கு வந்துடுவோம். அப்படி தான் எங்கள் 4 வருஷமாக எங்களோட ரொட்டீன் போயிட்டு இருந்தது. இப்போ ஒரு 5 மந்த்ஸாக பழனிக்கு போகிறதில்ல. அங்கே போயிட்டு வந்தாவே ஒரு நல்ல வைபாக இருக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த மந்த்து ஃபுல்லாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து ரீசண்டாக ஒரு 5 மந்த்ஸாக நாங்கள் போகிறதில்ல, மறுபடியும் கண்டினியூ பண்ணுவோம். அப்புறம் இன்றைக்கி காலையில் வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க காளிப்பட்டி கந்தசாமி கோவில், அதுவும் முருகன் கோவில் தான். அதுவும் ரொம்ப பெரிய கோவில். அங்கே போயிருந்தோம். அங்கே போய் ஒரு 2-3 வருஷம் இருக்கும். இன்றைக்கி தான் நான் அந்த கோவிலுக்கு போயிருந்தேன். அங்கே போயிட்டு அங்கே நல்லா சாமி பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஈவினிங்காக வீட்டுக்கு வந்தோம். ஈவினிங் வந்துட்டு தான் சரி வீட்டில் ஒரு பூஜை ரெடி பண்ணலாம், ஏன்னா இங்கே புது வீட்டுக்கு வந்துட்டு இதுதான் ஃபஸ்ட்டு கிருத்திகை. எங்களோட பழைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செவுத்துல தான் வந்து இது மாதிரி சாமி படம் மாட்டி வச்சு நான் சாமி கும்பிட்டுட்ருப்பேன். அப்போவே நான் சாமிக்கிட்ட வேண்டிப்பேன், அப்பப்போ உனக்காகவாவது பூஜை பண்ணுறதுக்கு ஒரு ரூம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு பூஜை ரூம் எனக்கு கடவுள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதனால் இன்றைக்கி நான் ஃபஸ்ட் டைம் கிருத்திகை பூஜை வீட்டில் சிம்பிளாக தான், ஒன்றும் பெரிய அளவுலலாம் இல்லை. இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள், உடனே கமெண்ட்ஸில் தப்பு தப்பாக திட்டாதீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக ஒரு பூஜை அவ்வளோதான். இதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். இப்போதைக்கு என்னோடய பூஜை ரூமில் இந்த சாமி படமும் பக்கத்தில் ஒரு குட்டியாக பெருமாள் சாமி படமும் தான் இருக்கும். இனிமேல் போக போக கோவிலுக்கெலாம் அடிக்கடி போவோம், அப்போல்லாம் சாமி படம் வாங்கிட்டு வந்து மாட்டிக்கலான்ட்டு ஒரு பிளானில் இருக்கேன். காலையில் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது இங்கே வீட்டு பூஜை ரூமுக்கும் நான் மாலை வாங்கிட்டே வந்துட்டேன். சாமி படத்தெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுட்டு குத்து விளக்கு எல்லாத்துக்குமே பொட்டு வச்சுட்டு மாலையெல்லாம் போட்டு ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டேன்.
நம்ம என்ன தான் வீட்டுக்குள்ளே அவ்வளோ லைட்டிங் போட்டிருந்தாலும், பூஜை ரூமில் லைட்டிங் வச்சுருந்தாலும், இந்த தீபம் ஏற்றின உடனே வர அந்த வைப் வந்து வேறு எதுலேயுமே இருக்காது. நான் எப்போவாவது ரொம்ப ஃபீல் பண்ணுறப்போ, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறப்போ, நான் பூஜை ரூம் க்ளீனிங் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா பூஜை ரூமை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றும் போது அது ஒரு நல்ல வைப்பாக இருக்கும். நம்ம கஷ்டமே மறந்து போன மாதிரி இருக்கும். இப்போ சாமிக்கு கொஞ்சம் நெய்வேத்தியம் வைக்கலான்ட்டு வீட்டில் வந்து நட்ஸ் கொஞ்சம் இருந்தது, அதில் முந்திரியும் பாதாமும் எடுத்து வச்சுக்கிட்டேன். பால் ஏற்கனவே சுட வச்சு வச்சுருந்தேன், அதையும் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி பாலும் நட்ஸும் மட்டும் வச்சு சாமி கும்பிட போகிறேன். என்னோட சிம்பிளான அதே சமயம் மன நிறைவான பூஜை, ஃபஸ்ட்டு பூஜை என்னோடய வீட்டில் நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அன்னைக்கான டே எனக்கு இப்படி தான் போச்சு. இது next day morning Friday காலையில் இந்த வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ஒரு 2 வீக்ஸாக நல்லாவே குளிர ஆரம்பிக்குது. குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பனியுமே நல்லா பெய்யுது. காலையில் எந்திரிக்கும் போது ஃபுல்லாக ஒயிட் கலரில் தான் இருக்கும். நான் 5:45க்கு எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சிட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி தியேஷ் குட்டிக்கு ghee rice-உம் உருளைக்கிழங்கு அப்புறம் கேப்சிகம் வச்சு ஒரு கறி மாதிரி ரெடி பண்ண போகிறேன். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பொட்டேட்டோவோட ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் இப்போ ஆயில் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோவை போட்டுட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு இல்லை, ஓரளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ சைடில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிறேன். இதை ரெடி பண்ணி வச்சிட்டாவே எனக்கு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ ஓரளவுக்கு பொட்டேட்டோ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்க்கு தனியாக மாற்றி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி வச்சா போதும். இதுலேயே ஒரு 80% வெந்திருக்கும். இப்போ ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நெய், அதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா இது சூடானோடனே நம்ம பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், க்ரீன் சில்லி 4 சேர்த்துருக்கேன். ஏன்னா வேறு காரம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால் 4 பச்சை மிளகாவை சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
நான் வதக்கி விட்டுட்டு ஒரு சைடு வேலை வெளியே போயிட்டு வரத்துக்குள்ளே தியேஷ் குட்டி உள்ளே வந்துடுவான். லீவ் டைம்லலாம் கிச்சனுக்குள்ளேயே வரமாட்டான். ஸ்கூலுக்கு போகிறப்ப தான் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பான், என்னோடய வேலையை லேட் ஆகணும்னு சொல்லிட்டு. நான் ஸ்கூலுக்கு போய் கிளம்புடான்னு சொன்னால், ஏம்மா என்னை கிளம்ப சொல்கிற, இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவ் போட்டுக்கிறேனே அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தான். இல்லை நான் ஸ்கூல் தான் போகணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ கீ ரைஸில் புதினா அப்புறமா தக்காளி நான் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இந்த சைட் பால் காய்ச்சிட்டு இருந்தேன். பாலும் நல்லா காஞ்சி வந்துருச்சு. காலையில் ஒரு டம்ளர், ஈவினிங் ஒரு டம்ளர் அவனுக்கு எப்போவுமே கொடுக்குறது. காலையில் நாங்களும் சேர்ந்து குடிச்சுப்போம். இப்போ நாட்டு சர்க்கரை ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுட்டு பாலை நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒயிட் சுகர் வந்து எப்போவாவது நான் சேர்த்துப்பேன், சேர்க்க மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். ஒயிட் சுகரும் அப்பப்போ சேர்த்துப்போம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலான்னு ஒரு தாட்டு இருக்குது. இந்த சைட் தக்காளி நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நான் அரிசி இப்போ சேர்த்துக்கிறேன். அரிசியை சேர்த்துட்டு தண்ணி வந்து நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 டம்ளர் தண்ணி வைப்பேன். நான் இப்போ யூஸ் பண்ணுற அரிசி வந்து நார்மலாக வீட்டில் ஒயிட் ரைஸ்க்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கும் 1.75 டம்ளர் தண்ணி வைப்பேன், கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கர் விசில் போட்டு ஒரு 3 விசில் வந்ததும் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த கிரேவி ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண பேனையும் வச்சுக்கிட்டேன். அதிலேருந்து எண்ணெயிலே ஒரு பட்டை, 2 கிராம்பு, அப்புறம் கொஞ்சமாக சீரகம், கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே ஃப்ரை ஆகணும். இதில் இப்போ ஒரு 3 பச்சை மிளகாய் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க போதும், கரெக்டாக இருக்கும். நான் இதில் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி வணங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது 1/4 ஸ்பூனு கம்மியாக மஞ்சள் தூள், மல்லித்தூள் அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது இதில் ஒரு 1/4 டம்ளருக்கு கம்மியான தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம், ஏன்னா கிரேவி கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். மசாலா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கேப்சிகம் ஒரு 3 நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் அதே மாதிரி குக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக உருளைக்கிழங்கு கேப்சிகம் கறி ரெடி ஆயிரும். இது ghee rice கூட அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த சைட் கீ ரைஸும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் கீ விட்டுக்கிறேன். அப்போ தான் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். குக்கரை ஓப்பன் பண்ண உடனே அவ்வளோ வாசனையாக இருந்தது வீடே. சூப்பராக ghee rice ரெடியாகி வந்துடுச்சு. டைம் ஆயிடுச்சு, அதனால் தியேஷ் குட்டிக்கு உடனே பேக் பண்ணிட்டேன். இன்னொரு குட்டி டிஃபன் பாக்ஸில் இருக்கிறத வந்து அவன் வேனில் சாப்பிட்டுப்பான். நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். அவனை ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டு இந்த சோஃபாவை க்ளீன் பண்ணிட்டா எனக்கு வீடே ஃபுல்லாக க்ளீன் ஆன மாதிரி ஒரு நிம்மதியாக இருக்கும்.
ஏன்னா மற்ற இடம் எங்கேயுமே அவ்வளோ குப்பையாகிறதில்ல. இந்த சோஃபா மேலே மட்டும்தான் அவனும் அவங்க அப்பாவும் விளையாண்டுட்ருப்பாங்க. அதனால் அங்கங்கே அதை அதை போட்டு வச்சுருவாங்க. அவங்க கிளம்புன உடனே நான் இதை க்ளீன் பண்ணிடுவேன். க்ளீன் பண்ணிட்டேன்னா எனக்கு ஒரு வேலை முடிஞ்சிடும். அப்புறம் சிங்க்கில் கொஞ்சம் பாத்திரம் இருக்கும், அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டை பெருக்கிட்டேன்னா என்னோடய அன்னைக்கான வேலை முடிஞ்சுது. எல்லாமே ஓரளவுக்கு முடிச்சுட்டு நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். காலையிலேயே இன்றைக்கி ghee rice தான் சாப்பிட போகிறேன். டிஃபன் எதுவும் செய்யலை. ghee rice செஞ்சாவே காலையில் அதை சாப்பிட்டுக்கிறது. ஏன்னா சூடாக இருக்கும் போது சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கான vlog அவ்வளோதான். இந்த vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறுபடியும் நெக்ஸ்ட் வீக் இன்னொரு vlog-ஓட மீட் பண்ணலாம். பாய்.